எல்லோருக்கும் நல்வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ராமநவமியை பற்றி நாம் பார்க்கலாம். ராமநவமி ஞாயிற்றுக்கிழமை 6ஆம் தேதி அன்று வருகிறது. ராமர் பிறந்த தினத்தை தான் நாம் ராமநவமியாக கொண்டாடுகிறோம். ராமர் அவதரித்தது புனர்பூச நட்சத்திரம் நவமி திதியில் அவதரித்தார். நவமி திதி நமக்கு 6ஆம் தேதி காலை 1:08 ஆரம்பித்து 7ஆம் தேதி காலை 12:25 வரை அமைந்துள்ளது. புனர்பூச நட்சத்திரம் நமக்கு 5ஆம் தேதி காலை 10:48 மணி நிமிடத்திற்கு தொடங்கி 6ஆம் தேதி காலை 10:30 முடிவடைந்து விடுகிறது. 6ஆம் தேதி காலையில்தான் நட்சத்திரமும் திதியும் இணைந்தே வருகிறது. அதனால் நாம் 6ஆம் தேதி காலையிலே நாம் பூஜையை முடித்து விடலாம். அப்படி முடியாதவர்கள் மாலையில் பூஜையை செய்யலாம். இந்த விசேஷமான ராம நவமியை நாம் பூஜித்து வழிபட்டால் நமக்கு எல்லா நன்மைகளையும் தரும். அதாவது முக்கியமாக குழந்தை பாக்கியத்திற்கு தான் அன்று விரதமிருந்து வழிபடுவார்கள். அன்று எல்லா ராமர் கோவில்களிலும் பிறகு திருப்பதியிலும் விசேஷமான பூஜைகள் நடக்கும். எளிமையாக இந்த வழிபாட்டினை நாம் மேற்கொள்ளலாம். ராம நவமி என்று விரதமிருந்து வழிபடலாம். விரதம் இருக்க முடியாதவர்கள் எளிமையான உணவை எடுத்துக்கொள்ளலாம். நாம் இந்த ராம நவமி என்று படம் இருந்தாலோ அல்லது பட்டாபிஷேகம் படம் இருந்தாலோ அதை சுத்தமாக துடைத்துவிட்டு மஞ்சள் போட்டுட்டு பூக்களால் அலங்காரம் செய்து கொள்ளலாம். விக்கிரகம் இருந்தாலும் அதற்கும் நாம் சுத்தமாக நாம் தண்ணீரில் கூட நாம் அபிஷேகம் செய்துவிட்டு நாம் அந்த விக்கிரகத்திற்கு பூக்களால் அலங்காரம் செய்து கொள்ளலாம். ராம நவமி என்று சிறிய நெய்வேத்தியமாவது நாம் செய்து வைக்கலாம். சர்க்கரை பொங்கல் பாயசம் செய்து வைக்கலாம். அப்படி இல்லை என்றால் ராமருக்கு பிடித்த பானகம் அன்று செய்து வைக்கலாம். நமக்கு தெரிந்த ராமர் பாடல்களை நாம் பாடலாம். ஸ்ரீராம ஜெயம் என்று நாம் 108 முறை ஜபிக்கலாம். அப்படி இல்லை என்றால் ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம என்று நாம் சொல்லலாம். ஸ்ரீராம ஜெயம் என்று நாம் 3 முறை சொன்னால் அது 1000 முறை சொல்வதற்கு சமம் என்று சொல்வார்கள். அப்படி இல்லை என்றால் ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராம மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே, இதை நாம் 48 முறை 108 முறை ஜபிக்கலாம். இந்த எளிய வழிபாட்டினை மேற்கொண்டு நற்பலனை பெறலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ராமநவமியை தவறவிடாமல் இந்த பூஜையை வழிபாட்டினை செய்யுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதை நாம் செய்தால் கண்டிப்பாக நிச்சயமாக நினைத்த காரியம் கைகூடும். குழந்தை பாக்கியத்திற்கு மட்டுமல்லாமல் நாம் என்ன வேண்டினாலும் ராமர் நமக்கு அருள் புரிவார். நாம் அன்றைக்கு ராமரை மட்டும் வழிபடாமல் ஆஞ்சநேயரையும் நாம் வழிபடலாம். அதாவது ராம நாமத்தை நாம் ஜபிக்கும் போது ஆஞ்சநேயர் நாம் அருகில் வந்து அமர்வதாக சொல்வார்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ராம நவமியை தவற விடாமல் எளிமையாக நாம் பூஜையை வழிபாட்டினை மேற்கொண்டு நற்பலனை பெறலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, thank you, thanks for வாட்சிங்.